உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மருத்துவம் நலம் தரும் மருத்துவம், எளிய மருந்துகளை அன்றாடம் நமக்கு கற்றுத் தருகின்ற நிகழ்ச்சி இது. இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். டினோஸ்போரா கார்டிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சீந்தில். இது சீந்தில் கொடி போல மரங்களிலே படர்ந்திருக்கக்கூடிய ஒன்று. முற்றிய சீந்தில் கொடியை எடுத்து காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு அன்றாடம் அரை தேக்கரண்டி அந்தி சந்தி என்று இரு வேளை பாலோடோ நீரோடோ அரை தேக்கரண்டி அளவு பருகி வருகின்ற பொழுது மதுமேகம் என்கின்ற சர்க்கரை நோய், சிறுநீரிலே சர்க்கரை வெளியாதல், குருதியிலே கலந்திருக்கின்ற சர்க்கரையை தணிப்பது மட்டுமல்லாமல் இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கே உரித்தான கை கால் அசதி சோர்வு இவற்றையெல்லாம் போக்குகின்ற உரமூட்டியாக இந்த சீந்தில் கொடி விளங்குவது மட்டுமல்லாமல் இந்த சிறுநீர் எரிச்சலோடு போவது, கால்களிலே கைகளிலே விரல்களிலே ஊசி கொண்டு குத்துவது போன்ற உணர்வு இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த சீந்தில் குடிநீர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அனோனா ஸ்கோமாசா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கஸ்டர்டு ஆப்பிள் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழத்தினுடைய உட்பகுதி சதையை எடுத்து அதனோடு உப்பு சேர்த்து ஒரு சேர குழைத்து கட்டிகளின் மேலே, ஆறாத புண்களின் மேலே பூசி வருகின்ற நிலையிலே சில நாட்களிலே கட்டிகள் பழுத்து உடையும், ஆறாத புண்கள் ஆறும், புரையோடிய புண்களும் வெகு விரைவில் ஆறக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ரிட்டியா டிங்டோரியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வெப்பாலை என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது, இந்திரஜவா என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது. இதனுடைய காய்களை பார்க்கின்ற பொழுது இரண்டு காய்கள் முனைகளிலே ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான தாவரம் இது. இந்த வெப்பாலை வெப்பு என்கின்ற உஷ்ணத்தை உள்ளடக்கியதாக விளங்குகிறது. இந்த வெப்பாலையை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. திரிதோஷம் என்று சொல்லக்கூடிய வாத பித்த சிலேத்துமங்களை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதை மேலுக்கு போடுவதனாலே தோல் நோய்களை துடைக்கிறது.
உள்ளுக்கு சாப்பிடுவதனாலே காமாலை போன்ற நோய்களை போக்குவது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தருவதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, இந்த வெப்பாலை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெட்பாலை அரிசியை பயன்படுத்தி வயிற்று பொறுமல், பெருவயிறு, வாதம், வாதத்தினால் ஏற்படக்கூடிய குடைச்சல், வலி இவற்றை போக்கக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெட்பாலை அரிசி, சுக்கு, தனியா, நாட்டு சர்க்கரை. வெட்பாலை அரிசின்றது பார்க்கறதுக்கு நெல்மணி மாதிரி இருக்கும். இது நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த வெட்பாலை காய், இந்த காய்க்குள்ள நம்ம உடைச்சோம்னா இந்த காய் காஞ்சதும் அதுல இந்த மாதிரி விதைகள் இருக்கும். அந்த விதைகளை தான் நமக்கு நாட்டு மருந்து கடையில வெட்பாலை அரிசின்னு விற்பாங்க. இந்த வெட்பாலை காயை நம்ம உடைச்சோம்னா இதுல இருந்து நிறைய பால் வரும். இந்த பாலை நம்ம மருக்களுக்கு மேல அப்ளை பண்ணலாம். அதே போல பாத வெடிப்புக்கு நம்ம இந்த பால் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது பாத வெடிப்பு சரியாகும். இந்த வெப்பாலை காயை உடைச்சோம்னா வரக்கூடிய பாலை நம்ம தேமலுக்கும் மருந்தா பயன்படுத்தலாம். வெட்பாலை அரிசி நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதோட 10 கிராம் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். 5 கிராம் அளவுக்கு சுக்கு பொடி. இதற்கு சம அளவு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். டோட்டலா 20 கிராம் நாட்டு சர்க்கரை. இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ சூர்ணமா அரைச்சிடலாம். இந்த சூர்ணம் இப்போ தயாராயிடுச்சு. இந்த சூர்ணத்தை நாம சலிச்சு பயன்படுத்தணும். இந்த மாதிரி சூர்ணத்தை அரைச்சிட்டு இதை ஒரு மெல்லிய துணி கொண்டு நம்ம சலிச்சோம்னா அந்த மெல்லிய துகள்கள் வரும், நைஸான பொடி வரும். அந்த பொடியை நம்ம பயன்படுத்தணும். இந்த வெட்பாலை சூர்ணத்தை, வெட்பாலை அரிசி சூர்ணத்தை நம்ம தேனோட குழைச்சி அப்படியே சாப்பிடலாம். இந்த மருந்து 1 கிராம் அளவுக்கு காலை மாலைன்னு இரு வேளையும் தேனோட குழைச்சி சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள அதிகப்படியான காற்றை வெளியேற்றக்கூடிய மருந்தாகவும், வாதத்தினால் ஏற்படக்கூடிய குடைச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும், பெருவயிறை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, அக்கினியை வைத்திருக்கும், ஆர்ந்த வாதம் போக்கும், திக்கு திரிதோஷத்தையும் தீர்த்துவிடும் இந்த வெப்பாலை என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாட்டிலே குறிப்பிட்டிருக்கிறார். அக்கினியை வைத்திருக்கும், அதாவது உடலினுடைய உஷ்ணத்தை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த வெப்பாலை பயன்படுகிறது. வெப்பத்தை நிறுத்தக்கூடிய ஒன்றாக இது நமக்கு பலன் தருகிறது.
ஆர்ந்த வாதம் போகும் என்று சொல்லுகின்ற பொழுது அதிகப்படியான வாதம் அது உடலுக்கு நோயை தரக்கூடிய ஒன்று. வாதம் என்று சொல்லுகின்ற பொழுது முடக்குவாதம், சுரம் இவற்றையெல்லாம் தரக்கூடிய ஒன்றாக காற்றே நமக்கு நோயாக அமைகிறது. அப்படிப்பட்ட வாத நோய்களை போக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. திக்கு திரிதோஷம் என்று சொல்லியிருக்கிறார். திக்கு என்று சொன்னால் திசை என்று பொருளாகும். நம் உடலிலே எந்த திக்கிலே திரிதோஷம் என்று சொல்லக்கூடிய முப்பிணி, வாத பித்த சிலேத்துமம் என்று இருந்தாலும் அதை போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த வெப்பாலை விளங்குகிறது. இந்த வெப்பாலை அரிசியோடு தனியா, சுக்கு இவை சேர்த்து இனிப்புக்காக வெல்லம் சேர்த்து அதை பொடித்து அன்றாடம் வெறுகடி அளவு அந்தி சந்தி என்று இருவேளை சாப்பிட்டு வருகின்ற பொழுது இது ஒரு கற்கரைச்சியாக சிறுநீரகத்திலே இருக்கின்ற கல்லாக இருந்தாலும் சரி, கால் பிளாடர் என்று சொல்லக்கூடிய பித்தப்பையிலே இருக்கின்ற கல்லாக இருந்தாலும் சரி, அதை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய தன்மையுடையதாக விளங்குகிறது. சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. வெள்ளை போக்கை வெளியேற்றக்கூடிய ஒன்றாக இந்த வெப்பாலை விளங்குகிறது. இந்த வெப்பாலை இலையை பறித்து அதை தேங்காய் எண்ணெயிலோ நல்லெண்ணெயிலோ அதை ஊற வைத்து 3 நாட்கள் வெயிலிலே வைக்கின்ற பொழுது இந்த வெப்பாலை இலையில் இருக்கின்ற சத்துவம் அத்துணையும் எண்ணெயில் இறங்கி சிவந்த நிற எண்ணெயை நாம் பெறுவோம். அந்த எண்ணெயை எடுத்து தோலில் உள்ள தோல் நோய்களுக்கு மேலே பூசி வருகின்ற பொழுது அத்துணை நோய்களையும் போக்க வல்லதாக இந்த வெப்பாலை தைலமும் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வெப்பாலை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.